மன்னார் ஆயரை சந்தித்து ஆசி பெற்ற ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க. மன்னாரில் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்ள இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மன்னாருக்கு விஜயம் மேற்கொண்டு வருகை தந்த ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க இன்று காலை பத்து மணி அளவில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். மன்னார் ஆயர் இல்லத்தில் குறித்த சந்திப்பு நடைபெற்றது. இக்கலந்துரையாடலை மேற்கொண்ட ஜனாதிபதி மன்னார் ஆயரிடம் ஆசி பெற்றுக் கொண்டார். சந்திப்பின் போது ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான், மன்னார் மறைமாவட்ட குருமுதல்வர் கிறிஸ்துநாயகம் அடிகளார், முன்னாள் குருமுதல்வர் அருட்தந்தை விக்டர் சோசை அடிகளார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது மன்னார் மறைமாவட்ட ஆயரினால் ஜனாதிபதிக்கு மாதா சுரூபம் ஒன்று அன்பளிப்பாக வழங்கி வைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். உரிமைய திட்டத்தின் கீழ் மன்னார் மாவட்ட மக்களுக்கு ஐயாயிரம் நிலப்பத்திரங்கள். பரம்பரை திட்டமானது மக்களின் நில உரிமைகளை பாதுகாப்பதன் மூலம் அவர்களின் சொத்து மதிப்பை அதிகரிக்க முடிந்தது. மன்னாரில் ரணில் விக்கிரமசிங்க தெரிவிப்பு. மரபுரிமை வேலை திட்டத்தின் மூலம் மக்களின் காணி உரிமையை பெற்றுக் கொள்வதன் மூலம் அவர்களின் சொத்து மதிப்பை அதிகரிக்க முடியும் என ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடி மற்றும் கொரோனா தொற்று காரணமாக வீழ்ச்சியடைந்த சொத்துக்களின் பெறுமதி நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் ஆற்றல் கொண்ட மரபுரிமை வேலை திட்டத்தினால் மீண்டும் உயர்ந்துள்ளதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். மன்னார் மாவட்ட மக்களுக்கு இருபது லட்சம் இலவச காணி பத்திரம் பரம்பரை எனும் தேசிய வேலை திட்டத்தின் கீழ் காணி உறுதிகள் வழங்கும் நிகழ்வு இன்று மன்னார் நகர மண்டப கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க இதனை குறிப்பிட்டார். இந்த வேலை திட்டத்தின் கீழ் மன்னார் மாவட்ட மக்களுக்கு ஐயாயிரம் காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதுடன் நானூற்று நாற்பத்தி இரண்டு காணி உறுதி பத்திரங்கள் இன்று ஜனாதிபதியினால் அடையாளமாக வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட விவசாயிகளுக்கு உரம் வழங்குவதற்கான பணத்தை வழங்குவது தொடர்பான காசோலையும் ஜனாதிபதி அவர்கள் வழங்கி வைத்தார்கள். கடந்த மோசமான காலநிலை காரணமாக மன்னார் மாவட்டத்தில் அழிவடைந்த விவசாய பயிர்களுக்கு விவசாய காப்புறுதி நட்டஈடு வழங்கப்படுவதுடன் அப்பகுதி மீனவர்களுக்கு மீன்பிடி உபகரணங்கள் கொள்வனவு செய்வதற்கு நிதி ஒதுக்கீடும் வழங்கப்பட்டது. மன்னார் மாவட்ட செயலாளர் கனகேஸ்வரன் அவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்களுக்கு நினைவு பரிசையும் வழங்கி வைத்தார்.